Dinamalar Anmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். IndhaNaalNallaNaal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இளமையில் உழைத்தவன் முதுமையில் நல்ல அனுபவத்தையும் நல்ல சுகங்களையும் அனுபவிக்கிறான். இன்றைய நாள் விஸ்வாச வருடம் மாசி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி ஒன்று ரெண்டு இருபது இருபத்தாறு ரேவதி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். இன்று மீன ராசியில் திதி சதுர் சதுர்த்தி, இன்று சங்கடகர சதுர்த்தி, வளர்பறை, இன்று யோகம் சுபம், கரணம் பத்தரை. இன்று சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு. இன்றைய நல்ல நேரங்கள் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலையில் நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை நல்ல நேரங்கள். இன்று ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை காலையில், யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை மதியம். இன்று அமிர்தாதி யோகம் பிற பாலரிஷ்ட யோகம். முக்கியமான முடிவுகளை இன்று தவிர்ப்பது நலம். இன்று வாரசோலை கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். மேசராசிக்கு இன்று அற்புதமான நாள். மேசராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் யோகங்கள் தருகின்ற உத்தமமான நாளாக இருக்கின்றன. திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். இன்று உங்களுக்கு குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட மாறுதல், வேலையில் இருந்த தொந்தரவுகள் விலகி புது வேலைக்கு அப்ளை செய்தல், இது போன்ற விஷயத்துக்கு அனுகூலமாக இருக்கின்றன. கடனை அடைக்க இஎம்ஐ சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் விலகக்கூடிய காலகட்டம். உங்கள் மூத்த மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கரிசனையாக இருக்கிற காலகட்டம். தாயின் மூலம் புதிய தகவல்கள், புது விஷயங்கள் அனுகூலமாக வருகின்றன. உங்கள் ராசிக்கு குறிப்பாக ப பதினொன்றாம் இடத்தில் இருக்கிற சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் இத்தனை கிரகங்கள் இருக்கும் காலகட்டத்தில் லாபங்கள் அள்ளி குளிக்கிற காலகட்டம். கொடுக்கல் வாங்கல்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட திரைத்துறையினருக்கு யோக பலன் உள்ளன. குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் இன்று வருமா வராதா, பல பிரச்சனைக்கு பின் திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல் வருகின்றன. திருமணம் வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் சுகமாக முடியாதவர்கள் கூட பொறுமையாக இருந்தால் திருமண காலகட்டத்துக்கு நெருங்கி வர வாய்ப்பு உண்டு. இன்று அற்புதமான நாளாக இருக்கின்றன. உங்களுக்கு ராசி எண்ணாக இருப்பது உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் மெரூன் சிவப்பு நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக முருகர் வழிபாடு, குறிப்பாக கந்த சஷ்டி கவசங்கள், திருப்புகழ் இது கேட்டு வந்தால் இந்த நாள் இன்னும் செழுமையாக மாறுகின்றன. ரிஷப ராசிக்கு இன்று அற்புதமான நாள். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் மூணாம் அதிபதி பயணிக்கும் காலகட்டத்தில் லாபங்கள், சுப தகவல்கள் வருகிற காலகட்டங்கள். விரயத்திலிருந்து மீண்டு வருகிற சூழ்நிலையில் வந்துவிட்டன. இன்று உன்னதமான நாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்துக்குரிய நட்சத்திரத்தில் பயணிக்கும் காலகட்டமாக இருப்பதால் தன தானிய விருத்தி, வாக்குப்பளிதம் ஏற்படுகிறது. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமாக இருக்கின்றன. இன்று திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வரவுகள் உண்டு. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் ஏற்க வேண்டிய காலகட்டம். குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட தகவலுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய காலகட்டம். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தைக்கு சம்பந்தப்பட்ட கோயில் பரிகாரமோ அது சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி செய்தால் இன்று அனுகூலமாக இருக்கின்றன. தொழிலில் புதியதாக டெவலப் செய்து விருத்தி அடைய வாய்ப்புகள் உண்டு. இன்று வேலை சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும் கவனமாக பயணிக்க வேண்டும். வேலை சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுக்கு பின் நலமாக மாறும். அந்த தொந்தரவை சு சுபமாக கையாள்வது உங்கள் திறமையாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதற்கு பரிகாரம் கொடுக்கப்படும். உங்களுக்கு இப்பொழுது பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் ஓடுகிற காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் உங்களுக்கு இன்று வளர்ச்சிகரமான நாள். இன்று உங்களுக்கு இன்னும் வளர்ச்சி அடைய, வாழ்வை செழுமையாக மாற்ற எட்டாம் எண், அது கூட வன தேவதைகள் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடுகள், நீலம் மற்றும் ராயல் ப்ளூ இது போன்ற எண்கள் நிறங்களை பயன்படுத்தினால் இன்னும் வலிமையாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி அடைகின்ற பொன்னாளாக இருக்கின்றன. சோதனையிலிருந்து சாதனை பிறக்கின்ற உத்தமமான நாள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் குறிப்பாக தொழில் சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்டதில் இன்னும் வளர்ச்சி அடைகிற, குடும்பத்தில் பொருளாதார விஷயத்தில் இன்னும் முன்னேற்றம் ஏற்படுகிற காலகட்டங்கள், விரயத்திலிருந்து மீண்டு வருகிற, நோய் நொடியிலிருந்து மீண்டு வருகின்ற உத்தமமான நாளாக இருக்கின்றன. உங்களுக்கு இன்று வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, இது சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், உடல்நிலையில் மேன்மை பெறுகிறது, தாயின் ச-, சம்பந்தப்பட்ட உறவுகளுடன் பேச்சுவார்த்தைகள் அணு அதிகரிக்கிற காலகட்டங்கள். இப்பொழுது மாணவர்கள் கல்வியில் என்ன படிப்பெடுத்தால் சிறப்பாக இருப்பார்கள், மாணவர்களுக்கு உண்டான சம்பந்தப்பட்ட விஷயம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக வெளிநாட்டுக்கு செல்லலாமா, வெளி மாநிலத்துக்கு செல்லலாமா, பூர்வீக வீடு செ-, ஒத்து வருமா, இது போன்ற எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக தந்தை மற்றும் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட புதிய விஷயங்கள் செய்தால் அற்புதமாக இருக்கும். தந்தை விடத்தில் இருந்த கருத்து வேறுபாடு விலகும். குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியாதவர்கள் குலதெய்வம் கண்டுபிடிக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றன. உங்களுக்கு இப்பொழுது ராசி எண்ணாக இருப்பது எட்டு மற்றும் நிறமாக ப்ளூ, ராயல் ப்ளூ நிறங்கள் யோகத்தை கொடுக்கின்றன. குறிப்பாக வன தேவதைகள், காவல் தெய்வங்கள் மிகுந்த அருளை புரிகின்ற நாளாக வ-, வருகின்றன இன்று. கடகராசி அன்பர்களுக்கு இன்று ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கிற நாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு குறிப்பாக ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் செய்யும் பொழுது பா-, பயணம் செய்யும் பொழுது பாக்கியங்கள் அதிகரிக்கின்றன. இன்று தொலைதூர தகவல்கள், சுப தகவல்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அற்புதம் கொடுக்கின்ற நாளாக இருக்கின்றன. திருமண பொருத்தம் பார்க்கும்போது இன்று சுப செய்திகள் வருகிற காலகட்டம் ஒன்று. இன்று குறிப்பாக கடன் சம்பந்தப்பட்டதில் மீண்டு வர வாய்ப்புகள் ஏற்படுகிற காலகட்டம். குறி வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, தொலைக்கப்ப தொலைந்த டாக்குமெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் பொதுவாக ஆதார், பாஸ்போர்ட், விசா இது போன்ற எது அப்ளை செய்தாலும் அதுக்குண்டான சுப தகவல்கள் வரும். இன்று இன்டர்வியூ சம்பந்தப்பட்டதுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற பொன்னால். குறிப்பாக அடகு வைத்த பொருளை மீட்க, அடகு வைத்த பொருளிலிருந்து மீட்டெடுத்து வட்டிக்கு வட்டி கட்டியதிலிருந்து மாறுகிற கால சூழ்நிலை வருகின்றன. இப்போ இப்பொழுது வேலையில் மாறலாமா வேண்டாமா என்ற புது சிந்தனைகள் வருகிற காலகட்டம். பொதுவாக இப்பொழுது தொழிலில் வளர்ச்சியடைய காலகட்டமாக இருக்குன்னா வேலை சம்பந்தப்பட்டது பின்னும் பின்னர் பின்னு வருகின்ற நாளில் பார்க்கலாம். இப்பொழுது உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற எண்ணாக இருப்பது மூன்று மற்றும் மஞ்சள் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. குறிப்பாக சைன கோலத்தில் இருக்கிற பெண் தெய்வ வழிபாடு குறிப்பாக சிறப்பாக இருக்கும். அது மாசாணி அம்மன் என்ற பெண் தெய்வ வழிபாடு இன்று செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு மனதில் எண்ணிய காரியம் நிறைவேறும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று இறைபலம் அதிகரிக்கின்ற பொன்னாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் வருகிற காலகட்டம். இந்த சந்திராஷ்டமம் இருக்கும் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையாக இருக்கும், மற்றவர்கள் சிறப்பாக இருக்கின்றன. குறிப்பாக இப்பொழுது உங்களுக்கு திடீராக பண வரவு உண்டு. எதிர்பார்க்காத பண வரவுகள், லாபங்கள் ஈட்டுகிற காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகளிடம் மிகுந்த லாபங்கள் ஈட்டுகிற நாளாக இருக்கின்றன. நண்பர்கள், புதிய நண்பர்கள், பார்த்து ரொம்ப நாளாக பார்க்காத நண்பர்களை பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்கின்றன. உங்களுக்கு திருமணத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த திருமண தடையாக இருந்தவர்கள் விலகக்கூடிய கால சூழ்நிலை வந்துவிட்டன. இப்பொழுது உங்களுக்கு முதலீடு செய்ய, குறிப்பாக சுப முதலீடு செய்ய காலகட்டமாக இருக்கின்றன. இடம், வீடு சம்பந்தப்பட்டது, இல்லை வண்டி வாகனங்கள் விற்று புது வண்டி வாகனங்கள் வாங்க இது போன்ற காலகட்ட சிந்தனைகளாக வருகின்றன. வேலை சம்பந்தப்பட்டதில் மட்டும் கவனமாக பயணிக்க வேண்டும். வேலையில் அதிக பளு இருக்கிற காலகட்டமாக இருப்பதால் கவனமாக பொறுமையாக இருக்கும். உடல் நிலையில் பேணி காக்க வேண்டிய நாள். இன்று தெரியாத விஷயத்தில் கையெழுத்து விட வேண்டாம். ஒப்பந்தம் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து விட வேண்டாம். மற்றபடி சிறப்பான நாளாக இருக்கின்றன. உங்களுக்கு ராசி எண்ணாக இருப்பது ஒன்பது மற்றும் சிவப்பு மெரூன் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. உங்களுக்கு முருகர் வழிபாடு, கந்தசஷ்டி கவசங்கள், திருப்புகழ், முருகர் சம்பந்தப்பட்டது வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக இறைவன் நல்லது அருள் புரிகிறான். கன்னி ராசிக்கு இன்று அற்புதமான நாள். உங்களுக்கு மகிழ்ச்சி தங்க தருகின்ற பொன் நாளாக இருக்கின்றன. கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதம் ஏற்படுகின்றன. தொழிலில் புதிய தொழில் தொடங்க இன்று முயற்சி செய்தால் அற்புதமாக இருக்கின்றன. பொதுவாக உங்களை மேன்மைப்படுத்த, பாப்புலாரிட்டி அதிகரிக்க, அரசியல், சினிமா இது போன்ற விஷயத்தில் விளம்பரங்கள் கொடுத்தல், தொழில் ரீதி வளர்ச்சி அடைய இது போன்ற அனைத்து விஷயத்துக்கும் சுப நாளாக இருக்கின்றன. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வருகிற காலகட்டம். குறிப்பாக இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா இது போன்ற சிந்தனையும் அதிகரிக்கிற காலகட்டம். நண்பர்கள் வகையில் உங்களுக்கு புது விஷயங்கள், புதிய தகவல்கள் வருகிற காலகட்டம் உண்டு. இன்றைய நாள் பொ பொன்னாளாக இருக்கின்றன. குறிப்பாக உங்கள் ராசிக்கு ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் நிறைய கிரகத்துடன் பயணிக்கும் காலகட்டத்தில் உடல்நிலை மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்ட, கிட்னி சம்பந்த, ஸ்டோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளிவர காலகட்டமாக இருக்கின்றன. கவனமாக பயணிக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் தேவையை தே கடனுக்காக விற்ற விற்கப்பட்ட சொத்தை மீண்டும் சொத்து வாங்க ஒரு காலகட்டம் வருகின்றன. இன்று முயற்சி செய்தால் நிச்சயமாக புது ஐடியாக்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக எண்ணாக தெய்வமாக இருப்பது ஆறாம் எண் மற்றும் பிங்க் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்றும் குபேர மந்திரங்கள், லட்சுமி மந்திரங்கள், கனகதாரா சூத்திரங்கள் கேட்டு வந்தால் நிச்சயமாக பொருளாதாரத்தை முன்னேற்றம் இன்று ஏற்படும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று உன்னதமான வளர்ச்சியான நாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் இன்றைய காலகட்டத்தில் வேலை வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிய மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. தொல்லை கொடுத்தவர்கள் யார்? எதிரிகள் விலகும் காலகட்டமாக இருக்கின்றன. இன்று கடனிலிருந்து மீண்டு வர, குறிப்பாக கடனை பெற்று ஒரு முதலீடு செய்ய, இடம் வீடு வாங்க இது போன்ற விஷயத்தில் அனுகூலமாக இருக்கின்றன. இப்பொழுது தொலைதூரத்திலிருந்து நல்ல தகவல்கள் வருகிற காலகட்டம். ஆன்லைன் சம்பந்தப்பட்டது, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள் யோக பலனை கொடுக்கின்ற பொன்னாளாக இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் ஐந்து கிரகம் இருப்பதால் பாப்புலாரிட்டி பெறுவதற்கு உன்னதமான நாள். குறிப்பாக கலைத்துறையில், சினிமா சம்பந்தப்பட்டது, அரசியல், பொழுதுபோக்கு துறை சார்ந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று முதலீடு செய்வதற்கு உன்னதமான காலகட்டம் ஒன்று. திருமணம் சம்பந்தப்பட்ட சுப தகவல்கள் வருகிற காலகட்டம். குறிப்பாக இப்பொழுது உங்களுக்கு உடல் எடையை குறைக்க வேண்டிய காலகட்டம் ஒன்று. உணவு பழக்க வழக்கத்தில் மாறுதல் ஏற்பட வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கிற எண்ணாக உங்களுக்கு ஐந்து மற்றும் பச்சை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. விஷ்ணு மற்றும் துளசி தாசன் இது போன்ற பெயர் அம்சங்கள் வந்த இறைவன் அல்லது நபர்கள் சந்தித்தாலே இந்த மிகுந்த யோகத்தை பெறுகிற நாளாக இருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாம வழிபாடு கேட்டுக்கொண்டாலே வளர்ச்சி, வெற்றி இன்று யோகத்தை கொடுத்து விடுவார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று அற்புதமான நாள். சிக்கலிலிருந்து மீண்டு வருகிற காலகட்டங்கள், தொல்லை கொடுத்தவர்கள் விலகிற காலகட்டம், குறிப்பாக எதிரிகள் பயம் விலகும் காலகட்டம் வந்துவிட்டன. நிறைய பேருக்கு வழக்குகள், வம்பு வழக்குகள், தொந்தரவுகள் இருந்தது அடியோடு விலகி மன நிம்மதி பெறுகிற நாளாக இருக்கின்றன. இன்று மனதுக்கு சந்தோஷம் நடைகிற காலகட்டம். இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வருகிற காலகட்டம். குறிப்பாக நிறைய பேர் திருமணம் பார்த்துவிட்டு முடிவுக்கு வருமா வராதா என்ற பல சிந்தனைகள் இருப்பவர்கள், சொத்து சம்பந்தப்பட்டது, பணம், பொருளாதார மன நெருக்கடி இருந்தவர்கள் அதிலிருந்து விடுபடுகிற காலகட்டம். உங்கள் ராசி அதிபதி இன்னும் உச்சமாக இருப்பதால் தைரியமே உங்கள் துணிவே துணையாக இருக்கின்றன. இன்று வளர்ச்சியான காலகட்டம். உங்கள் ராசிக்கு நாலு கிரகம் பயணிக்கும் காலங்கள் சூரியன், ராகு, குரு, சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் இது போன்ற கிரகங்கள் இருக்கும் காலகட்டத்தில் குரு பார்வையும் பெறுகிற காலகட்டமாக இருப்பதால் இடம், வீடு, சொத்து, உடல்நிலையில் மேன்மைப்படுதல், எதிரிகள் பயம் விலகுதல், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுகிற காலகட்டம் உண்டு. இந்த காலகட்டத்தில் இன்று நீங்கள் இறை வழிபாடாக குறிப்பாக ரெண்டு மற்றும் வெண்மை நிறங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அம்பாள் வழிபாடு இன்று மாரியம்மன், காளியம்மன் இது போன்ற பெண் தெய்வத்தை வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக மனதில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு வந்துவிடும். தனுசு ராசிக்கு இன்று யோகங்கள் அதிகரிக்கின்ற பொன்னாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் குறிப்பாக இடம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலோங்கும். இடம் வாங்கலாமா விற்கலாமா, குறிப்பாக உடல்நிலை கவனங்கள் அதிகரிக்க வேண்டிய நாள். தாயிடம் கொடுக்கப்பட்ட உறுதியை இன்று நிறைவேற்ற வேண்டிய நாளாக இருக்கின்றன. தாய் சம்பந்தப்பட்ட உடல் உபாதை இருந்தாலும் இன்று குணமாகும் சூழ்நிலை. குறிப்பாக மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று கல்வியில் மேன்மை பெறுகிற காலகட்டம் வந்துவிட்டன. திருமண தகவல்கள் நடக்குமா இல்லை திருமண விஷயத்தில் விட்டுவிடலாமா, பரிகாரம் செய்ய மீது குழப்பத்தில் தீர்ந்து சுப தகவல் வருகிற காலகட்டம். குறிப்பாக தொழிலை சார் என்ன தொழில் செய்யலாம், எப்படி செய்யலாம், அதற்குண்டான வழி விதிவிலக்குகள் என்ன, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் பெறுவது எப்படி, இது போன்ற அனைத்து தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் வளர்ச்சி உண்டு. குறிப்பாக தொழிலில் திருத்தம் பணிகள் செய்வது, குறிப்பாக பெயிண்ட் அடித்தல், இல்லை விளம்பர பலகைகள் மாற்றுதல், வேலைக்கு ஆட்கள் கொண்டு வருதல், இது போன்ற விஷயத்துக்கும் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற பொன்னாளாக இருக்கும். குறிப்பாக பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். என்று கோபத்தை குறைத்தால் வாழ்வில் சிறக்கின்ற காலகட்டம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கின்ற எண்ணாக நிறமாக இருப்பது ஒன்று மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று சிவ வழிபாடு, சிவநாமங்கள் கூறினாலே இன்று வளர்ச்சிகரமாக மனதில் எண்ணிய விஷயங்கள் நிறைவேறும். மகர ராசிக்கு இன்று திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதிய தகவல்கள் வருகிற காலகட்டம். உங்கள் பட்ஜெட்டுக்கு மீறிய விஷயத்தில் செயல்பட்டு வெற்றியும் காண்கிற காலகட்டமாக இருக்கின்றன. இந்த தகவல் வழியில் யோகம் பெறுகிற நாள். குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட மாறுதல், வேலையில் இருந்த தொந்தரவுகள் விலகிற காலகட்டங்கள். இன்று தகவல் தொடர்பு சாதனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் குறிப்பாக இன்று உங்களுக்கு தொலைதூர பயணங்கள் ஏற்படுகிற காலகட்டம். ஃபோன், வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட ஃபோனோ இமெயில் வந்தால் கவனமாக பயணித்தால் நல்லாயிருக்கும். இன்று திருமணத்துக்கு உன்னதமான நாள். திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல் ஒன்று. தடைகள் இருப்பவர்கள் குறிப்பாக இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்டது யாராவது முயற்சி செய்தாலும் அனுகூலமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நாலு கிரக சேர்க்கைகள் இன்று யோக பலனை கொடுக்கின்ற அற்புதமான நாள்.
எதிரிகள் விலகுகிற காலகட்டம். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உண்டு. குறிப்பாக தொழிலில் விருத்தி செய்ய இன்று காலங்கள் பிறக்கின்றன. புதிய தொழில் தொடங்கலாமா, மனைவி பெயரில் தொடங்கலாமா, இல்லை கணவன் பெயரில் தொடங்கலாமா, தொழில் என்ன ஒரு மாற்றங்கள் பண்ணலாம் என்ற எண்ணங்களும், குறிப்பாக வீட்டில் வைத்து சிறுக சிறுக ஆரம்பித்தால் இன்று வளர்ச்சி வெற்றி பாதையாக இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு ராசி எண்ணாக நிறமாக இறைவனாக காட்சியளிப்பவர் ஐந்தாம் எண் மற்றும் பச்சை நிறத்தை பயன்படுத்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று உங்களுக்கு பத்மநாப சாமி வழிபாடுகள், விஷ்ணு சகஸ்ரநாமங்கள், விஷ்ணுவோட மந்திரங்கள் கூறி வந்தாலும் இன்று யோகங்கள் அள்ளி கொடுக்கின்ற பொன்னாளாக மாறிவிடும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று யோக பலன்கள் தனவரவு கிடைக்கின்ற நாளாக இருக்கின்றன. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோக பலன் உண்டு. குறிப்பாக வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கிற காலகட்டங்கள். இன்று உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுகிற காலகட்டம் ஒன்று. இன்று வாக்குப்பளிதம் அதிகரிக்கின்றால் நல்ல வார்த்தை, நல்ல விஷயங்களே பேச வேண்டிய காலகட்டம். இன்று அடகு வைத்த பொருளை மீட்க புதிதாக ஒரு பொருளை அடகு வைத்து அதில் பணம் ஈட்டி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய காலகட்டம் ஒன்று. இந்த சுப விரயம் செய்ய தகுந்த காலகட்டமாக ஒன்று. குடும்பத்தில் புதிய பொருட்களோ புதிய நபர்களோ வருகிற காலகட்டம் ஏற்படுகிற சூழ்நிலை உண்டு. உங்கள் ராசியில் நிறைய கிரகங்கள், குறிப்பாக ராகு, சூரியன், புதன், சுக்கிர பகவான் இருக்கும் காலகட்டத்தில் எண்ணங்கள் பல சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கும். கவனமாக செய்து செய்ய வேண்டிய காலகட்டம். அகலக்கால் வைக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் பயணிக்கும் காலகட்டத்தில் குடும்பத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப தகவல்கள் வருகின்றன. குறிப்பாக இப்பொழுது குழந்தை பாக்கியத்துக்கு குழந்தை இல்லாததற்கு முயற்சி செய்தால் அற்புதம் நடக்கும் காலகட்டம். வேலைக்கு மாறுதலாமா, வேலையில் புது விஷயங்களை செய்யலாமா, இந்த வேலையை விட்டு விட்டு புது தொழில் தொடங்கலாமா, இது போன்ற சிந்தனைகள் வருகிற காலகட்டம். குறிப்பாக ஜோதிடர் ஆலோசனை செய்து செய்வது மிகுந்த சா சாதகமாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நிறமாக இருப்பது இப்பொழுது உங்களுக்கு பிங்க் நிறமும் ஆறாம் எண்ணும் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. உங்களுக்கு கனகதாரா சோத்திரங்கள், லக்ஷ்மி நாமங்கள் கேட்டு வர ஆன்லைனில் கேட்டு வந்தாலே மிகுந்த யோகத்தை பொன்னாளாக மாற்றி கொடுப்பார்கள். மீனராசிக்கு இன்று உயர்வு பெறுகின்ற நாளாக இருக்கின்றன. உங்கள் ராசியிலே சந்திரன் பயணிப்பதால் ஒரு சில ந நட்சத்திரக்காரர்கள் மனப்பதட்டம் இருக்கும். மற்ற நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. குறிப்பாக இப்பொழுது உங்களுக்கு விரயத்திலிருந்து சம்பாதிக்கக்கூடிய லாபம் சம்பாதிக்கக்கூடிய விரயத்தை கட்டுப்படுத்த காலம் பிறந்து விட்டன. உங்களுக்கு கூட்டு வகையில் ஆதாயங்கள், இடம், வீடு, சொத்து, தாய் சம்பந்தப்பட்ட உறவுகள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, பூர்வீக ஊரில் இருந்து நல்ல தகவல்கள், சுப தகவல்கள் வருகிற காலகட்டம். குறிப்பாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு பகவான் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலில் வீட்டில் வைத்தே செய்யலாமா, இல்லை வீட்டிலிருந்து சில மாறுதல் செய்யலாமா, தொழிலில் ஆன்லைன் மூலம் செய்யலாமா, இது போன்ற பல சிந்தனைகள் தொழிலுக்காக ஏற்படுகிற காலகட்டம். வேலைக்கு செல்பவர்கள் வேலையில் அதிக கவனம் இருக்கும். வேலையில் இப்போ இருக்கிற சின்ன சின்ன தொந்தரவுகளை கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு மனதுக்கு பிடிக்காத நபர்களிடம் இன்று பேச்சுவார்த்தையை கட தொந்தரவை தவிர்க்க வேண்டிய காலகட்டம். குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை இன்று சுபமாக இருப்பதன் காலகட்டத்தால் முக்கியமாக விஷயங்கள் கையாள்வது சிறப்பாக இருக்கும். இன்று உங்களுக்கு பண வருவாய், தன வருவாய் நிச்சயம் ஒன்று. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ராசியையும் கொடுக்கின்ற எண்ணாக ஒன்பது மற்றும் மெரூன் மற்றும் சிவப்பு நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. உங்களுக்கு இப்பொழுது முருகர் வழிபாடு, கந்தசஷ்டி கவசங்கள், திருப்புகழ் இதெல்லாம் கேட்டு வர இன்று நாள் வளர்ச்சிகரமாக மாற வாய்ப்பு அதிகம். ஆன்மீகம் அறிவோம். சிதம்பரம் ஆத்மநாத சுவாமி கோயில்கள் முக்தி அடைந்து மன தெளிவு பிறக்கின்ற அற்புத திருத்தலம். அனைவருக்கும் வணக்கம்.